Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் செய்கிற மாதிரி kose poriyal, அது கல்யாண வீட்டு ஸ்டைலில். வாங்க போய் பார்க்கலாம். முதல்ல அதுக்கு பாருங்கள், நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு pasi paruppu ஒரு அரை மணி நேரம் 2 வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 1/4 கிலோ அளவுக்கு கோஸ் எடுத்து இந்த மாதிரி சன்னமாக சீவிக்கோங்க, அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது ஃபஸ்ட்டு செவக்கட்டும். இப்போ பாருங்கள், இது செவந்துருச்சு. இதெல்லாம் 1/4 டீஸ்பூன் கடுகு வச்சுருக்கேன், அதை சேர்த்தரலாம். அது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன், அதை சேர்த்தரலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் சீரகம். சீரகம் போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இது ஆனால் சிம்பிளாக இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க இந்த pasi paruppu அதில் சேர்த்துடலாம். இப்படி சேர்க்கும்போது நல்லா கொஞ்சம் வெந்துடும். இப்போ நான் இந்த கோஸை சேர்த்துட்றேன். இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கும் போது அந்த ஒரு ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி இப்படி தெளித்து விட்டாலே போதும், வெந்துடும். இப்போ க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்க. நடுவில் கிளறி விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ கோஸ் பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நான் மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டோம்னா சூப்பராக நம்ம கல்யாண வீட்டை kose poriyal ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.